Welcome back Neel Nila entertainment. இன்றைக்கி சுவையான button mushroom kulambu தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். பட்டன் மஷ்ரூம் ஒரு இரநூறு கிராம், பூண்டு, பச்சை மிளகா, ஸ்பைசஸ் அதுக்கு தேவையானது, இஞ்சி ஒரு துண்டு, சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், அதுக்காக சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராமு, தேங்காய் ஒரு அரை மூடி, தக்காளி ஒன்று. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையானது. கூடவே மூணு முந்திரி. இப்போ ஒரு வாணலில் அந்த மசாலாவை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கும். பூண்டு போட்டுக்குவோம். இஞ்சி ஒரு துண்டு அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நூறு கிராம் அதையும் சேர்த்துக்குவோம். கிரேவியோட டேஸ்ட்டுக்கு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, முந்திரி, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக கொடுக்கும். இப்போ ஒரு தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அந்த மிதமான சூட்லேயே தேங்காய் வந்து வதங்கிடும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூனு, தனியா தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூனு, கலந்து விட்டுடலாம். அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சிடலாம். சூடாக பின்னாடி அரைச்சிடுவோம். இப்போ மஷ்ரூமை பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய பெரிய பீஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு வாணலியில் நாலு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு. ஆயில் அதிகமாக சேர்த்தா நம்மளுடைய ஆயில் குறைஞ்சிரும். ஒரு ஆறு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி போட்டிருக்கோம். கருவேப்பிலை ஒரு கொத்து, பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கலாம். கீ கீறி விட்டு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வெடிக்கும். இப்போ மஷ்ரூமை சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வந்து தண்ணி விடும், அதில் நீர்ச்சத்து அதிகம் மஷ்ரூமில். இது வந்து பட்டன் மஷ்ரூமு. நல்லா வதக்கி விடலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு அந்த மஷ்ரூமுக்கு. பாருங்கள், முக்கால் பதம் வதக்கிடுச்சு. இப்போ அந்த கூட்டை சேர்த்திக்கலாம் மசாலாவை. அந்த ஜாரில் இருக்க கொஞ்சம் கழுவி அதையும் அந்த தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். நல்லா மீடியமான கன்சிஸ்டன்சியில் தண்ணி அதிகமாக சேர்த்த வேணாம். திக்காக இருந்தால் தான் கிரேவி நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். லைட்டாக அப்பப்போ கிளறி விட்ருவோம். இப்போ கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி விடலாம். நல்லா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. எண்ணெய் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கொதிக்கட்டும். ஃபைனலாக எண்ணெய் எல்லாம் மேலே வந்திருக்கு. இந்த கிரேவி பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக புதினா இலை தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ முதல் முறை இப்போ தான் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை இந்த வீடியோ பார்க்க அதில் பதிவிட்டதுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye bye.